SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல இன்றைய ராசி பலன், பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன் பார்க்கலாங்க. இன்னைக்கு கார்த்திகை மூன்றாம் நாள், நவம்பர் பதினெட்டு திங்கட்கிழமை, மிருகசீரிஷ நட்சத்திரம், திருதியை திதிங்க. ஓகேங்களா? இந்த திருதியை திதி வந்து மிக மிக ஒரு சிறப்பான திதி. திரு திருதியை திதி. இந்த நாட்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சித்திரை மாசத்தில் வரக்கூடிய தேய்பிறை திருதியில தான் பாத்தீங்கன்னா அட்சய திருதியை வந்து வந்துடும். அப்போ அந்த அட்சய திருதி அன்னைக்கு வந்து நகை வாங்கலாம், அப்புறம் பாத்தீங்கன்னா என்ன இதுவும் பொருட்கள் எல்லாமே வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வச்சிருப்பாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த திருதியை அப்படிங்கிறது வந்து வளர்ச்சின்னு அர்த்தம். அப்போ அந்த திருதியை நாட்கள்ல வந்து நீங்க என்ன வேணாலும் வாங்கலாம். ஒவ்வொரு மாசம் வரக்கூடிய திருதியை நட்சத்திர நாள்ல வந்து நீங்க என்ன வேணாலும் வாங்கலாம். அன்னைக்கு தங்கம் வாங்கலாம். முக்கியமா தங்கம் தான் வாங்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாதுங்க. தங்கம் வாங்கலாம், வெள்ளி பொருட்களை வாங்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே வாங்கலாம். இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, திருதிய நாள் அன்னைக்கு உப்பு வாங்குங்க. உப்பு தான் பாத்தீங்கன்னா மகாலட்சுமி. அப்போ அந்த மகாலட்சுமி வந்து உப்பு ஒரு இருபது ரூபா வச்சுக்கோங்களேன். கல் உப்பு தாங்க வாங்கணும், பவுடர் உப்பு தயவு செய்து வாங்கிடாதீங்க. கல் உப்பு வாங்குங்க. திருதிய நாள்ல கல் உப்பு வாங்கி வீட்டுல கொண்டாந்து வச்சு சுவாமி பூஜை ரூம்ல வைங்க. பூஜை ரூம்ல வச்சதுக்கு அப்புறம் அந்த கல் உப்பு எடுத்து மறுநாள் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? இது இது மிக மிக சிறப்பு. இன்று முழுவதும் வந்து அமிர்த யோகம் வந்துருதுங்க. நல்ல நேரம் காலையில வந்து ஆறே கால்ல இருந்து வந்து ஏழே கால் வரைக்கும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரைக்குங்க. சூலம் வந்து கிழக்கு, தயிர் பரிகாரமா இருக்கு. அப்போ சூலம் வந்து கிழக்கு வர்றதுனால கிழக்கு முகமாக பயணம் செய்யறவங்க கொஞ்சம் கவனமா இருந்தவங்க. அப்படி பண்றதா இருந்தது அப்படின்னா, தவிர்க்க முடியாத ஒரு பயணம் அப்படின்னா தயிர் சாப்பிட்டுட்டு போங்க. ஓகேங்களா? ஒரு கிண்ணத்துல கொஞ்சோண்டு தயிர் வச்சு சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சு கும்பிட்டுட்டு அந்த தயிர் எடுத்து குடிச்சிட்டு போறோம். ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேஷம், சகோதரர் மூலம் நன்மை, காரிய வெற்றி. உங்களுடைய சகோதரர்கள், அது பெரியவங்களா இருந்தாலும் சரிதான், இளைய சகோதரர்களா இருந்தாலும் சரிதான், அவங்க மூலமாக நல்ல நல்ல நன்மைகள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய வேலைகளில், காரியங்கள் அப்படின்னா நம்ம பார்க்குற வேலைகள். ஐயா நான் வந்து ஒரு பிசினஸ் வந்து ஒன்று பேச போறேன், தாராளமா போய் பேசலாம். அதன் மூலமாக வெற்றிகள் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். தாராளமா அந்த மூவ் பண்ணலாம். ரிஷபம், முயற்சிகளின் மூலமாக வருமானம், எதிர்பாராத நிகழ்வுகள். ஓகேங்களா? நீங்க ஒரு பிசினஸ் சம்பந்தமான ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த முயற்சிகள்ல வந்து இன்னைக்கு வெற்றிகள் கிடைக்கும், வருமானமும் கிடைக்கும். எதிர்பாராத நிகழ்வுகள், எதிர்பாராத நிகழ்வுகள் அப்படின்னா அது என்ன வேணாலும் நடக்கலாங்க. ஓகேங்களா? நம்ம என்ன செஞ்சிருக்கோமோ, நம்ம நல்ல விஷயங்கள் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நல்ல நல்ல நிகழ்வுகளா நடக்கும். ஓகேங்களா? அப்போ நல்ல நல்ல காரியங்கள் எல்லாமே தயவுசெய்து எல்லாருமே நல்ல விஷயங்களை மட்டுமே ஃபாலோ பண்ணுங்க. நல்ல நல்ல விஷயங்களை வந்து அடுத்தவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அது ரொம்ப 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 நல்லது. அதாவது பகைவருக்கு அருள்வாய் நன்னெஞ்சேன்னு சொல்லியிருக்காரு பாரதியார். அப்போ அந்த பகைவனுக்கு கூட அருளக்கூடிய ஐயா நீங்க நல்லா இருக்கணும் ஐயா, எனக்கு வந்து கெடுதல் பண்ணா கூட சரிங்க, நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சு பாருங்க. அது நினைக்கிறது வந்து கஷ்டம்தான், ஓகேங்களா? நமக்கு எவ்வளவு கெடுதல் பண்ணிருக்கா அவனை போய் நல்லா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களே அப்படின்னா நல்லா இருக்கணும்னு நினைச்சு பாருங்க. அந்த பகைவன் கூட உங்களுக்காக தொண்டு செய்யும் தொண்டனாக மாறுவான். இது வந்து நிதர்சனமான உண்மைங்க இது, சரிங்களா? அனுபவத்தில் கண்ட நிதர்சனமான உண்மை. அவங்களுக்கு நல்லது விஷயம் செய்ய போக போக மனுஷங்க தாங்க எல்லாருமே, ஓகேங்களா? நம்ம செஞ்ச சில சில தவறுகள் மூலமா வந்து நம்ம மேல ஒரு கோபத்துல இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு நல்லது செய்யும் போது சுத்தமா மாற ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னா, அதே மாதிரி மாறினதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட எந்த விதமான தொடர்புகளும் வச்சுக்காதீங்க. அது மிக மிக சிறப்பு. மிதுனம், வருமானம் தேடி வரும், நண்பர்கள் மூலமாக நன்மைங்க. வியாபாரத்தில் தொழில வந்து வருமானம் வந்து என்ன நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அந்த வருமானம் தேடி வரும். அப்புறம் பாத்தீங்கன்னா நண்பர்கள் மூலமாக நன்மைகள், உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அது வேலை சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரிதான், இல்ல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதாங்க, உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். கடகம், பயணங்கள், முதலீடுகள், கடன் வாங்கும் எண்ணம், ஓகேங்களா? பயணங்கள், இன்னைக்கு வந்து பயணம், வேலை தொடர்பான பயணம், ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆன்மீக தொடர்பான பயணம், இப்படி ஒரு பயணங்கள் வந்து இன்னைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தொழில வந்து கொஞ்சம் முதலீடுகள் பண்ணுவீங்க. அந்த பிசினஸ் வந்து வேற லெவல்ல மாத்தணும் அப்படின்னு முதலீடுகள் பண்ணுவீங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தமா கடன் வாங்கணுங்கிற எண்ணம் இருக்கும். அப்ப முதலீடுகள் பண்றதுக்கு வந்து ஓரளவு நம்ம கையில இருக்க காசு இவ்வளவுதான் இருக்கு, இதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமா வந்து நமக்கு வேணுங்கிறப்ப வந்து கடன் வாங்கி தானே ஆகணும். தாராளமா வாங்குங்க, தொழில முதலீடு பண்ணுங்க, தொழில் பெரிய பிசினஸ் மேனா வந்து ஆகுங்க. சிம்மம், விரயங்கள், தொழில் லாபம், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், விரயங்கள் இருக்குங்க சிம்மராசிக்கு, ஓகேங்களா? அப்போ எது பண்ணும் எது பண்ணக்கூடாது, இந்த இதுக்கு செலவு பண்ணலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சு செலவு பண்ணுங்க. இது மிக மிக சிறப்பு. அதே டைம் பாத்தீங்கன்னா தொழிலில் லாபங்கள், தொழில வந்து தாராளமா லாபங்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அதை பத்தி சிம்மராசிக்காரங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த வர்ற லாபத்துல வந்து பாத்தீங்கன்னா எது எதுக்கு செலவு பண்ணுங்கிற கரெக்டா யோசிச்சு செலவு பண்ணீங்கன்னா விரயங்கள் குறையும். பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், பூர்வீகம் சம்பந்தமான ஒரு சொத்து இருக்கு இல்ல அப்படின்னா பூர்வீகம் இடத்தை வந்து போய் சரி பண்றது, பூர்வீகம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடுகள், அப்புறம் குழந்தைகளுக்கான நல்ல நல்ல விஷயங்கள் இதெல்லாம் பண்றது, இதனுடைய மூவ்மெண்ட்ல இன்னைக்கு இருப்பீங்க. கன்னி, தொழில் வியாபாரத்தால் வருமானம் கூடும், வாகனம் வாங்கும் என்னங்க. தொழில் வியாபாரத்துல வந்து வருமானம் ஏற்கனவே இருந்த வருமானத்தை விட இன்னைக்கு உங்களுக்கு அதிகப்படியான வருமானங்கள் வரும். இந்த டயத்துல இன்னைக்கு நீங்க உங்களுடைய தொழில் சார்ந்த ஒரு வாகனம் வாங்கலாம், இல்ல அப்படின்னா வந்து ஒரு பைக் வாங்கலாம், கார் வாங்கலாம். அதாவது நம்ம நம்ம ஜாலியா லக்ஸுரியா போயிட்டு வரணும், அப்படி கார் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றும். அந்த எண்ணத்தை வலுப்படுத்துங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்துல சக்சஸ் பண்ணுவீங்க.
துலாம், தொழில் தொடர்பான வெற்றிகளுங்க, வருமானம். ஓகேங்களா? தொழில் தொடர்பான வெற்றிகள், அந்த தொழில் தொடர்பான வெற்றிகள் நீங்க என்ன தொழில் பண்ணாலும் சரிதான், அதுல வந்து இன்னைக்கு உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. அதே டைம் பாத்தீங்கன்னா வருமானங்களும் வந்து உங்களை தேடிக்கொண்டு வரும். தாராளமா மிக மிக சிறப்பான நாள் இன்னைக்கு. ஆனா பாத்தீங்கன்னா விசாகம் நட்சத்திரம், துலாம் ராசியில இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அப்ப விசாக நட்சத்திரக்காரர்கள் மட்டும் எல்லா விஷயத்திலும் ரொம்ப கவனமா இருந்துங்க. தொழில் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், வேலை அதாவது வேலைக்கு போறதா இருந்தாலும் சரிதான், பைக்ல போறதா இருந்தாலும் சரிதான், அதுக்கான விஷயங்களை தெளிவா எடுத்து வச்சுட்டு போங்க. மறதிகள் கொஞ்சம் அதிகமா இருக்கும், கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. விருச்சிகம், எதிர்பாராத பிரச்சனை, எதிர்பாராத வருமானம். ஓகேங்களா? தொழில் தொடர்பா வந்து எதிர்பாராத பிரச்சனை, பிரச்சனைகள் வந்தாதாங்க அந்த தொழில வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். புரியுதுங்களா? எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து அந்த தொழில் வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான் அர்த்தம். அப்போ நம்ம வந்து நம்ம தொழில பிரச்சனைகள் அப்படின்னா என்னங்க, ஆஹ் எப்பயுமே வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வரதான் செய்யும். அதை சமாளிச்சு வரும்போது தான் இது மாதிரி வேற வேற பிரச்சனைகள் வரும்போது எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணங்கள் இது எல்லாமே வளரும். நம்முடைய சுய பலம் என்னங்கிறது தெரியும். அதே டைம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வருமானம், ஒரு தொழில் சம்பந்தமான விஷயம் அப்படின்னா ஒரு வேலை பார்த்துட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல கூட வந்து உங்களுக்கு வந்து எதிர்பாராத ஒரு வருமானம் இன்று விருச்சிக ராசிக்காரங்களுக்கு.